Tamil tutorials world நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மொபைலில் பேட்டர்ன் லாக் யூஸ் பண்ணியிருப்போம். நம்மளோட செக்யூரிட்டி பர்பஸ்க்காக நம்ம வந்து மொபைலில் பேட்டர்ன் லாக் யூஸ் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம வந்து விண்டோஸில் நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து விண்டோஸ் கம்ப்யூட்டர்ஸ்லேயும் நம்ம வந்து இந்த பேட்டர்ன் லாக் வந்து யூஸ் பண்ண முடியும். இது எப்படி ஒர்க் ஆகுது அதை பற்றி நான் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். நம்ம வந்து நார்மலாக நம்ம வந்து விண்டோஸை நம்ம வந்து லாகின் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பாஸ்வேர்டு கேட்கும். நம்ம பாஸ்வேர்டு கொடுத்ததுக்கப்புறம் தான் உள்ளே இருக்க என்ட்ரு ஆகும். இந்த பேட்டர்ன் லாக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து இது ஒர்க் ஆகும். நீங்கள் வந்து ஒரு பிக் ஃபைல் நீங்கள் வந்து டவுன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அப்படி நீங்கள் வந்து டவுன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வேறு யாராவது வந்து இன்டரப்ட் பண்ணாமல் இருக்க நம்ம வந்து இந்த பேட்டர்ன் லாக் வந்து யூஸ் பண்ண முடியும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. விண்டோஸில் இந்த பேட்டர்ன் லாக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூட் ஆகும்போது இதை நம்ம வந்து ஆன் பண்ணி வச்சுக்க முடியும் ஸ்டார்ட் அப்பில். விண்டோஸில் இந்த பேட்டர்ன் லாக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறையா ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்லைட் எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து டைம் செட் பண்ணிக்க முடியும். டைம் செட் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட டேட்டுக்கு அப்புறம் அதுவே லாக் பண்ணிக்கும் அந்த ஸ்க்ரீனை. ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சின்னதாக ஒரு ஹிண்ட் வந்து நம்ம டைப் பண்ணி வச்சுக்க முடியும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பேட்டர்ன் லாக்கு கீழே don't touch my computer இந்த மாதிரி நம்ம வந்து டைப் பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறையா இது கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிளும் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த சாஃப்ட்வேரோட வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே டவுன்லோட் அப்படிங்கிறதுக்கான நிறைய லிங்க்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஏதாவது ஒரு லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஸ்டார்ட் கொடுக்குறேன். சைஸும் ரொம்ப கம்மியான ஒரு சைஸ் தான். இப்போ நான் வந்து ஓப்பன் கொடுத்தேன்னா நமக்கு வந்து செட்டப் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ பாருங்கள், நார்மலாக நம்ம வந்து ஒரு விண்டோஸ் அப்ளிகேஷன் வந்து எந்த மாதிரி இன்ஸ்டால் பண்ணுவோமோ அந்த மாதிரி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபுல்லாக இன்ஸ்டால் ஆயிரும். இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து ஃபினிஷ் கொடுத்துட்டு நம்ம வந்து லான்ச் பண்ணலாம். இப்போ ஓப்பன் ஆகிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி ஒரு அலர்ட் வரும். ஓகே கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் வந்து ஒரு சில செட்டிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாக நம்ம கஸ்டமைஸ் பண்ணுறது தான். உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கோங்க. பேக்ரவுண்டில் உங்களுக்கு எந்த பிக்சர் வேணுமோ அதை நீங்கள் செட் பண்ணிக்க முடியும். Reset பேட்டர்ன் கொடுத்தீங்கன்னா நம்ம வந்து புதுசாக க்ரியேட் பண்ணுற மாதிரி வந்துடும். இப்போ நான் ஜஸ்ட் நான் ஒரு பேட்டர்ன் நான் க்ரியேட் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ வந்து நம்ம சேவ் பண்ணுறதுனா பண்ணிக்க முடியும். இப்போ நான் சேவ் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து எந்த லொக்கேஷன் வேணாலும் சேவ் பண்ணிக்க முடியும். சேவ் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து ஓகே கொடுத்துட்டு நம்ம வந்து லான்ச் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஸ்கிப் கொடுத்துருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் வந்து லாக் ஸ்க்ரீனில் தான் இருக்கேன். இப்போ நான் வந்து தப்பாக கொடுக்குறேன், நமக்கு வந்து லாகின் ஆகாது. இப்போ நம்ம கொடுத்து பார்க்கலாம். ஜஸ்ட் இப்போ நான் வந்து ட்ராக் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து ஓப்பன் ஆகலை. திரும்பவும் நான் தப்பாகவே கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகலை. இப்போ நான் வந்து கரெக்டாக கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்லைட் எஃபெக்டோட ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து ஒரு சிம்பிள் ட்ரிக் தான். இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், கன்ஃபார்மாக ஒர்க் ஆகும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.